காலையிலே தூங்கி எழுந்திரிச்சோடனே என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா டீ போட்டு கொடுமா அப்படின்னாரு. அதெல்லாம் இல்லை, வாரத்தில் ஒரு நாள் எப்படி இந்த வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கணுன்ட்டு இன்னைக்கு அதுதான் போட்டிருந்தேன். நைட்டே சொல்லிட்டு தான் படுத்திருந்தேன், காலையிலே வாழைத்தண்டு ஜூஸ் தான் குடிக்கணும் அப்படின்னு. நீங்கள் முதல்ல எழுந்துறீங்க அப்படின்னாரு. நான் தான் கரெக்டாக எழுந்திரிச்சு வாழைத்தண்டு ஜூஸ் போட்டாச்சு. ஒன்றும் இல்லைங்க, வாழைத்தண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு எத்தனை பேர் குடிக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி குடிச்சா போதும். உப்பு எதுவுமே இதில் ஆட் பண்ணல. வயிறு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுரும். அதுவும் இல்லாமல் கல் அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா கரைச்சி விட்டுரும் இந்த வாழைத்தண்டு. அதனால வாரத்தில் ஒரு நாள் இப்போ எடுத்துக்கிறது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை வித் வெங்காய குழம்பு. இவருக்கு வேற நைட் டியூட்டியா, ஸோ அதனால மதியானம் எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும்தான் செய்யணும். நாங்கள் சிம்பிளாகவே செஞ்சுக்குவோங்க. இந்த தொட்டுக்க இந்த தொட்டுக்க அந்த குழம்பு இந்த குழம்புன்னு எதுவுமே என் பொண்ணு எதிர்பார்க்க மாட்டாங்க. நான் என்ன செஞ்சு கொடுக்கணும் சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு முட்டை ரைஸ் பண்ணிட்டு காளான் சும்மா ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சிக்கன் நகட்ஸ் பொரிச்சு வச்சு நைட்டு நியூஸ் பார்த்துட்டு இருந்தோம். மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்கு. வானத்தில் ஏழு கோள் தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்தியா நியூஸ்ல. சரி நம்ம யூஏஇலுமே தெரியும்னு சொல்லிட்டு ஓடி போய் வானத்தை பார்த்தா நட்சத்திரம் மட்டும் அங்கங்க மினிக்கிட்டு இருந்தது. எந்த கோளுமே நாங்கள் பார்க்கலங்க. நீங்க யாராவது பார்த்தீங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்க.